ஹாய் உறவுகளே, welcome to Kubera Lakshmi YouTube channel. உறவுகளே, இன்றைக்கி புரோட்டா வந்து எளிய முறையில் எப்படி செய்கிறதுங்கிறத நான் சொல்ல போகிறேன். இது நான் வந்து எளிமையாக வீட்டில் ஆரோக்கியமான உணவாக நான் செய்கிறேன். ஆயில் அதிகமாக விடாமல், ஆயில் குறைவாக விட்டு, கடையில் போடுற மாதிரி ஆயிலை சேர்த்திக்காமல், முட்டையை அப்ளை பண்ணாமல் எளிய முறையில் புரோட்டாவை வீட்டில் எப்படி செய்வது என்று உங்களுக்கு காமிக்கிறேன். மாவை வந்து கொஞ்சம் இளம்பகமாக பிணைஞ்சிக்கிறணும். ரொம்ப கெட்டியாகவும் பிணையக்கூடாது. சப்பாத்தி மாவை காட்டிலும் கொஞ்சம் தண்ணியாக பிணைஞ்சிக்கிறணும். கொஞ்சம் எடுத்தால் கொஞ்சம் பிசிஞ்சு வர்ற மாதிரி பிணைஞ்சிக்கிறணும். பாருங்கள், நீங்களே ஆயில் கொஞ்சமாக தான் நான் ஆட் பண்ணேன், ரொம்ப ஆயில் போடலை. ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோன்னா நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே தான் ஆயில் விட்டு தான் தேய்ப்பாங்க புரோட்டாக்கு. இது நான் வந்து ஆரோக்கியத்துக்காக நான் வந்து கோதுமை மாவு விட்டு தான் வீட்டு ஸ்டைலில் நான் செய்கிறேன். கோதுமை மாவு விட்டு பிணையிறேன். ஆயில் சேர்த்தோம்னா நமக்கு வந்து உடம்புக்கு ஆகாது. அதனால் நான் வீட்டில் எப்படி செய்யணுமோ அது மாதிரி கோதுமை மாவை வச்சு பிணைஞ்சு தேய்க்கிறேன். கொஞ்சம் லேசாக லென்த்தாக நம்ம வந்து இழுத்து தேய்ச்சிக்கிறணும். அப்போ தான் நமக்கு அந்த சுருள் வரும். கடினமாக இதுவே நமக்கு வந்து ரொம்ப கடினமாக தான் வரும். நம்ம லேசாக பிணைஞ்சிக்கிறணும். லேசாக டிப் பண்ணி ஒரு ரவுண்டு போட்டு தேய்ச்சிடணும். ரொம்ப நீளமாக தேய்க்காமல் புரோட்டாவோட அளவுக்கே நம்ம தேய்ச்சிடணும். கடையில் எப்படி வாங்குறீங்களோ அந்த அளவுக்கே தேய்க்கணும். ரொம்ப லென்த்தாக தேய்ச்சிங்கன்னா அது சப்பாத்தி ஆயிரும். ஆயில் கம்மியாக விட்டு தான் நான் வந்து புரோட்டா போட்டிருக்கேன். ஆயில் ரொம்ப ஆட் பண்ணலை. பொதுவாக மாவு மைதா மாவு ஐட்டங்களே நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதனால் நான் வந்து செய்யணுங்கிறதுக்காக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பாருங்கள் உறவுகளே, முன்னாடி பின்னாடி வேக வச்சாச்சு. பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம வேக வச்சிடணும். சூட்டோடு எடுத்தாச்சு. அதை லேசாக நம்ம வந்து தட்டில் வச்சு தட்டினோம்னா பிஞ்சிரும். சாஃப்டாக இருந்துச்சுன்னா உடனே நமக்கு வந்து நல்லா பாருங்கள், ரொம்ப பிரிஸ்கியாக நல்லா கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எளிய முறையில் புரோட்டா எப்படி செய்வதுங்கிறத பாருங்கள் மக்கள்.